ABHA Card. இந்த தொழில்நுட்ப காலத்தில் உங்களின் மற்றும் உங்கள் குடும்பத்தினரின் உடல்நல தகவல்களை கணினி அல்லது மொபைலில் பாதுகாப்பாக சேமித்து வைத்துக் கொள்ளலாம். ஆபா அல்லது ஆயுஷ்மான் பாரத் உடல்நல கணக்கு எண் என்பது ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் மூலம் இந்திய அரசு வழங்குகின்ற 14 இலக்க எண் ஆகும். எந்த ஒரு இந்திய குடிமகனும் இதை உருவாக்கலாம். ஆபா கணக்கை ஆன்லைனில் எவ்வாறு திறப்பது என்பதை முதலில் பார்ப்போம். உங்கள் கணினியில் கூகுள் தேடல் பட்டியலில் ஆபா என டைப் செய்து தேசிய சுகாதார ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ தளத்திற்கு செல்லவும். ஆபா கணக்கை உருவாக்க உங்கள் ஆதார் கார்டு அல்லது ஓட்டுநர் உரிமத்தை பயன்படுத்தலாம். இங்கு நாம் ஆதார் கார்டை பயன்படுத்துகிறோம். உங்கள் ஆதார் உங்கள் மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் அந்த எண்ணுக்கு OTP அனுப்பப்படும். உங்கள் ஆதார் எண்ணையும் அதனுடன் இணைக்கப்பட்ட தகவலையும் பயன்படுத்த உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்று உங்கள் சம்மதத்தை தெரிவிக்கவும். கேப்சாவை பார்த்து அதை சரியாக நிரப்பவும். ஆதார் சரிபார்ப்புக்கு பிறகு அடுத்து என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைலுக்கு வந்த OTPயை உள்ளிடவும். உங்கள் மொபைல் எண்ணை டைப் செய்து அடுத்து என்ற பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைல் எண் சரிபார்க்கப்பட்டு ஒரு அறிவிப்பு தோன்றும். இப்போது உங்கள் மின்னஞ்சல் முகவரியை உள்ளிட்டு சரிபார் பட்டனை கிளிக் செய்யவும். மின்னஞ்சல் சரிபார்ப்புக்கான ஒரு பாப்பப் அறிவிப்பு தோன்றும். பிறகு உங்கள் மின்னஞ்சல் இன்பாக்ஸிற்கு சென்று சரிபார்ப்பு மின்னஞ்சலை திறந்து இணைப்பை கிளிக் செய்யவும். உங்கள் மின்னஞ்சல் சரிபார்க்கப்படும். இப்போது ஆபா படிவம் உள்ள திரைக்கு திரும்பி வந்து அடுத்து என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் ஆபா முகவரியை உருவாக்க உதவும் திரையை பார்ப்பீர்கள். ஆபா முகவரி என்பது உங்கள் மின்னஞ்சல் முகவரி அல்லது பயனர் ஐடி போல இணையதளத்தில் உங்களை அடையாளப்படுத்தும் ஒரு தனித்துவமான பயனர் பெயராகும். உங்கள் பெயரின் அடிப்படையில் சில முகவரிகள் பரிந்துரைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இவற்றிலிருந்து நீங்கள் தேர்வு செய்யலாம் அல்லது நீங்களே உங்களுக்கு விருப்பமான முகவரியை உருவாக்கிக் கொள்ளலாம். இப்போது ஆபாவை உருவாக்க கிரியேட் ஆபா பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் ABHA Card இப்போது தயாராக உள்ளது. நீங்கள் அதை பதிவிறக்கம் செய்தோ பிரிண்ட் செய்தோ உங்களுடன் வைத்துக் கொள்ளலாம். ABHA Card பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். இதுதான் உங்கள் 14 இலக்க கணக்கு எண் மற்றும் இது உங்கள் தனித்துவமான ஆபா முகவரி. இங்கே உங்கள் ஸ்கேன் கோட் உள்ளது.
ஆபா கணக்கினால் பல நன்மைகளை பெறலாம். இதன் மூலம் எந்த ஒரு சுகாதார அமைப்புடனும் உங்கள் முழுமையான உடல்நல தகவல்களை பகிரலாம். நினைவில் கொள்ளுங்கள், இது உங்களுக்கு சிகிச்சையில் எந்த நேரடி நன்மையையோ சேவையையோ வழங்காது. இதன் நோக்கம் அறிக்கைகள், மருத்துவரின் மருந்து குறிப்புகள் மற்றும் பிற உடல்நல தரவுகளை டிஜிட்டல் வடிவில் பாதுகாப்பாக வைத்திருப்பதே ஆகும். இதன் மூலம் மருத்துவர்களால் உங்கள் மருத்துவ நிலையை சிறப்பாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒரு மொபைல் எண்ணை பயன்படுத்தி 6 குடும்ப உறுப்பினர்கள் வரை தனித்தனி ஆபா கணக்குகளை நீங்கள் உருவாக்கலாம். ஆபா ஸ்கேன் கோட் அரசு மருத்துவமனைகளில் புற நோயாளிகள் பிரிவு OPD பதிவுக்கும் பயன்படுத்தலாம். ஆபா கணக்கு எவ்வளவு பயனுள்ளது என்பதை நீங்கள் இப்போது கண்டீர்கள். அது மட்டுமல்லாமல் உங்கள் தகவல்கள் முற்றிலும் பாதுகாப்பாகவும் தனிப்பட்டதாகவும் வைக்கப்படுகின்றன. மேலும் உங்கள் அனுமதி இல்லாமல் யாருடனும் பகிரப்படாது. எனவே ஏன் காத்திருக்க வேண்டும்? இன்றே உங்கள் ஆபா கார்டை உருவாக்குங்கள்.